மாவட்ட திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள மாண்புமிகு அமைச்சரும் மாவட்ட கழக செயலாளருமான அண்ணன் சேகர்பாபு அவர்களே, ஓரணியில் தமிழ்நாடை சிறப்பாக நம்மளிடம் எடுத்து கூற வந்துள்ள கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினரும் தலைவருமான எனது அண்ணன் திருச்சி சிவா அவர்களே, இக்கூட்டத்துக்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கும் எழும்பூர் வடக்கு பகுதி செயலாளர் வேலு அவர்களே, சிறப்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கும் டாக்டர் யாழினி அவர்களே, இன்றைய அரசியல் நிலைப்பாட்டை அழகாக எடுத்து கூறி அமைந்திருக்கும் எனது இளவல் அண்ணன் தமிழன் பிரசன்னா அவர்களே, மற்றும் இங்கே கூடியிருக்கும் கழக முன்னோடிகளே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு அண்ணா அறிவாலயத்தில் சிறப்பாக அந்த முன்னெடுப்பை ஆரம்பித்து வச்சு 200 தொகுதிகளுக்கும் மேலே திராவிட முன்னேற்ற கழகம் 2026 வெல்ல வேணும் என்ற ஒரு பெரிய இலக்கை நம்ம அனைவருக்கும் வச்சிருக்காங்க. இந்த ஓரணியில் தமிழ்நாடு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு உறுப்பினருக்கும் அது வந்து முக்கியமாக போய் சேரணுன்றதுல ரொம்ப முக்கியமாக நம்முடைய தமிழக முதல்வர் இருக்கிறாங்க. இந்த சிறப்பான முன்னெடுப்பை யாரால யோசிக்க முடியும்னா ஒரு தந்தையாக இருக்கிற ஒரு தமிழக முதல்வரால் மட்டும்தான் யோசிக்க முடியும். அதனால தான் அவர் வந்து என்னை அப்பான்னு கூப்பிடுங்கன்ற சில மாதங்களுக்கு முன்னால் நமக்கு ஒரு அறிவுரை கொடுத்தார் இல்லையா? ஒரு அப்பாவாக இருந்து, ஒரு தகப்பனாக இருந்து தமிழ்நாட்டை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார் திராவிட மாடல் ஆட்சியில். இந்த சிறப்பான திராவிட மாடல் ஆட்சியில் 4 ஆண்டு காலம் நம்ம என்னெல்லாம் சாதனைகளை பண்ணணும்ன்றதை வந்து விளக்கி கூறுவதற்காக தான் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான முன்னெடுப்பை வச்சிருக்காங்க. இதே சமயத்தில் இந்த முன்னெடுப்பை எடுத்து மக்களிடம் சேர்க்க வேண்டும் என்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக நாம் எடுத்துக்கொண்டு போகும்போது, அதே பேரலாக பார்த்தீங்கன்னா இந்த BLA 1, BLA 2 புதுசாக போட்டிருக்கிற இந்த BDA இவர்கள் அனைவருக்கும் அவங்களுக்கு ஒரு தனி கோச்சிங்கை கொடுத்து மக்களிடம் சென்று அந்த சாதனைகளை சொல்லி 30% இருக்கிற ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை உறுப்பினர்கள் ஆக்கணுன்ற ஒரு பெரிய இலக்கை உங்கள் எல்லாருக்குமே வச்சிருக்கிறாங்க. எதற்காக கொடுத்துருக்குறாங்க? இந்த முக்கியமான முன்னெடுப்பை நிச்சயமாக ஒவ்வொரு கழக உறுப்பினரும் நீங்கள் சென்று செய்வீர்கள் என்ற நம்பிக்கை. ஏன்னா நீங்க முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரோட உடன்பிறப்புகள்ன்ற நம்பிக்கையில தான் வந்துட்டு நம்மளுடைய தமிழக முதல்வர் இதை நமக்கு வழங்கியிருக்காங்கன்றதை வந்துட்டு நம்ம இன்னைக்கு மறந்துடக்கூடாது.
இதே வட சென்னையில் இப்போ வந்து இது கிழக்கு மாவட்டமாக இருக்குது. மின்றி ஒன்றுபட்ட சென்னையாக இருக்கும்போது கிழக்கு தெற்கு, வடக்கு தெற்கு மத்திய 3 மாவட்டங்களாக தான் இருந்தது. அதில் நான் வட சென்னையை சார்ந்தவன். இன்னைக்கு இதே தெருவில் உங்களோட நான் நின்று பேசுகிறது வந்து எனக்கு வந்து மிகவும் பெருமையான ஒரு விஷயம். ஏன்னா என்னோட மூதாதையர்கள் இருந்த தொகுதி இதுதான். எனது மறைந்த தாத்தா என்.வி. நடராஜன் அவர்கள் இதே மின்ட்ல கொண்டித்தோப்பில் இருந்தவர் தான். என்னுடைய அப்பா இதே சுப்பிரமணிய தெரு ஒரு 3வது தெருவில் தான் வந்துட்டு அவர் இறக்கும் வரை இங்கே தான் வந்து வாழ்ந்து இருந்தார். நான் பிறந்தது இந்த தொகுதியில் தான், நான் படித்தது இந்த தொகுதியில் தான். ஸ்கூல் முடித்து போகும்போது இதே தானா தெரு வழியாக தான் சென்று நான் சுப்பிரமணிய ஸ்ட்ரீட்டுக்கு போவேன். இன்னைக்கு உங்களில் ஒருத்தியாக நான் வந்து ஓரணியில் தமிழ்நாடை வந்து உங்களோட நான் வந்து பகிர்ந்து சொல்லதில் வந்து உண்மையிலேயே நான் வந்து இந்த வாய்ப்பை கொடுத்த அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கு ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு பாஜக வந்துடும் பாஜக வந்துடும் அங்கங்கே அங்கங்கே சொல்லி கொண்டே இருக்கிறாங்க. 40 எம்பி தொகுதியை தோத்ததுக்கு அப்புறம் கூட அந்த பாஜகவுக்கு வந்து கொஞ்சம் கூட தோணலை, கண்டிப்பாக பாஜக வந்துடும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் நம்முடைய கழக தலைவர் அன்றே கூறினார், டெல்லிக்கு வந்து என்றைக்குமே தமிழ்நாடு வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். நீ வந்து எங்களுடைய இந்தி திணிப்பை நீ எடுத்துட்டு வந்து மும்முனை கொள்கையை கொண்டு வந்தேனா கூட, நீ எங்களோட எஜுகேஷன் பாலிசிக்கு காசே கொடுக்காம விட்டேனா கூட, எங்க தமிழக மாணவர்களை எப்படி படிக்க வச்சு நாளைய சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பதில் வந்து நாங்கள் ரொம்ப தீர்க்கையாக இருப்போம், எங்களால் செய்ய முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக உலக வங்கியிலிருந்து நமக்கு 1185 கோடியை வந்து பெண்களின் மேம்பாட்டு நிதியாக வாங்கியிருக்கிறார் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள். இது எதனால் முடிஞ்சுது? திராவிட மாடல் ஆட்சியால் மட்டும்தான் முடிஞ்சுது. அதே வந்து நம்மளுடைய பாசிச அரசுல நம்மளோட மோடி இருக்கிறாங்களே, எல்லா வெளிநாட்டுக்கும் போயிருக்காரு, இன்னைக்கும் வந்து வேறு வெளிநாட்டுக்கு போயிருக்காரு. எவ்வளவு வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நம்மளோட இந்தியாவுக்காக கொண்டு வந்திருக்கான்றதை விரல் விட்டு அவரால் இன்னைக்கு சொல்ல முடியுமா? இந்த மேடையில் நின்று நான் ஒரு சவால் விடுகிறேன். இதே தமிழக முதல்வர் நிச்சயமாக அவரால் சொல்ல முடியும் எத்தனை கம்பெனிஸ் வந்திருக்கு, எத்தனை இண்டஸ்ட்ரீஸ் வந்திருக்கு, பெண்களுக்கு என்ன வந்திருக்குன்னு எங்களால் கூற முடியும் இந்த திராவிட மாடல் ஆட்சியில். ஆனால் இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்க பாசிச அரசில் இதை நிச்சயமாக செய்ய முடியாது. ஆனால் அவங்க எப்பவுமே வந்துட்டு கனவு கண்டு கொண்டிருப்பார்கள். எந்த ஷாவின் கனவும் தமிழ்நாட்டில் பலிக்காது என்பதை அழகாக இப்போ நம்மளுடைய என்னோட இளவல் தமிழன் பிரசன்னா அவர்கள் பேசும்போது சொன்னாங்க. மதுரையில் வந்து 50,000 பேரை வச்சு ஒரு மாநாட்டம் நடத்திருக்காங்க. 1000 குடைமுழுக்குகளை அழகாக செய்து அமைதியாக அமர்ந்திருக்கிறார் நமது அண்ணன் சேகர்பாபு அவர்கள். எப்பவுமே வந்து டிஎம்கே வந்து கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க, நாங்கள்லாம் அந்த மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருந்த அந்த நிலைப்பாட்டில் தான் 1000 குடைமுழுக்குகளை நடத்தி இல்லை பாதுகாப்போட கடவுளை கும்பிடுவதற்கு தோ இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்று கூக்குரலிட்டு கொண்டு கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் இன்னும் ஆங்காங்கே சில பேர் வந்து மகளிர் உரிமை தொகை கிடைக்கலன்ற ஒரு பெரிய முன்னெடுப்பை எல்லாரும் வந்து அதை வந்து கையில் எடுத்து பல மாதங்களாக அதை டிவியில் கூட டிபேட்டாக போயிட்டு இருந்தது.
இப்போ ரீசெண்டாக வேலூரில் வந்து நம்மளோட தமிழக முதல்வர் வந்து போயிருந்த ஒரு ப்ரோக்ராம்லையும் சொன்னார், 3 கோடி பெண்களில் வந்துட்டு 1.25 கோடி பெண்களுக்கு கிடைத்து விட்டது. விடுபட்டவர்களுக்கும் அதை வந்து அப்ளை பண்ணுங்க, சீக்கிரமே கொடுத்துருவேன்றத ஒரு உறுதியை சொல்லியிருக்கிறாங்க. இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். உரிமை தொகைன்றது ஒரு பெண்ணுக்கு மாதம் மாதம் கிடைக்கும். ஆனால் திருமணத்துக்கு தாலி என்பது ஒரே முறை தான் அந்த பெண்ணுக்கு கிடைக்கும். அதை நாம் இங்கே மறந்துவிடக்கூடாது. இப்படி பல திட்டங்களை ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக நம்ம எடுத்துகிட்டு போகலாம். இதே வந்து மருத்துவத்தில் எடுத்துகிட்டு போனோம்னா நம்மை காக்கும் 48, மக்களை தேடி மருத்துவம். இப்போ முக்கியமாக அந்த சர்வைக்கல் கர்ப்பப்புற வாயில் இருக்கிற புற்றுநோய்க்கு ஒரு கேன்சர் வேக்சின் இருக்குது. அந்த வேக்சினை பல காலமாக மத்திய அரசுலேருந்து அதை வந்து ஃப்ரீயாக்க சொல்லி பாராளுமன்றத்தில் நானும் எனது அண்ணன் திருச்சி சிவா அவர்களும் பல முறை நாங்கள் அதை பற்றி எடுத்து கூறியிருக்கிறோம். செவி சாய்த்ததே கிடையாது. ஆனால் இன்று தமிழகத்தில் பெண்களுக்கு அந்த நோய் வந்து விடக்கூடாது என்பதற்காக அதை முழுமையாக இலவசமாக நமக்காக வழங்கியிருக்கிறாங்க. அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. ஒரு தாயை, தமக்கையை, தம்பியை, நாளைய சமுதாயமான நம்மளுடைய பிள்ளைகளுக்கு காலை சிற்றுண்டி உணவு திட்டம் முதல் எல்லாற்றையுமே ஒன்று ஒன்றாக ஒரு தாய் உள்ளமாக, தந்தையாக இருந்து, ஒரு அப்பாவாக இருந்து திராவிட மாடல் ஆட்சியில் நமது கழக தளபதியார் செய்து கொண்டிருக்கிறார். இதை பட்டி தொட்டி எட்டும் நாம் எடுத்து செல்ல வேண்டும். இந்த சிறப்பான முன்னெடுப்பை நாம் சிறப்பாக முன்னெடுப்பை நாம் அழகாக செய்து முடிக்க வேண்டும். வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு என்று கூற விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.